மேலும் ஒரே ஒரு வேண்டுகோள் காவல்துறைக்கு எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா எங்களை ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே டேன் லெஃப்ட் டேன் ரைட் எங்க கொடிய பார்த்தாலே கிடுகிடுகிடுன்னு போலீஸ்கார் வராரு இப்படி திரும்ப அப்படி திரும்ப ஏங்க நீங்க எல்லாரும் காசு கொடுத்து வரி பணத்துல கொல்லடிச்ச பணத்துல காசை கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க நீங்க இட்டு வருவீங்க எங்களுடைய உழைப்பாளர் தளபதி மேல் நம்பிக்கை வைத்து தளபதி தான் கொடுக்கிறதுக்கும் எந்த தோழர்கள் எந்த ஒரு ஒத்த ரூபாய் வாங்காம பதினாலு பதினஞ்சு லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடுல ரெண்டு மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்துல மட்டும்தான் அதனால தயவு செய்து இன்னும் அஞ்சு மாசம் இருக்குது அவங்க பேச்செல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க பொது மக்களுக்கு எப்பயுமே நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறோம் அதனால எப்ப பார்த்தாலும் என் கார் நானே வரேன் எங்க ஆளுங்க எல்லாம் மாவட்ட செயலாளர் சொன்னாங்க காலையிலே எல்லாம் இந்த பக்கம் திருப்புறாங்கன்னா அந்த பக்கம் திருப்புறாங்க அப்படியானு சரி என்ன சொல்றாங்க நான் ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரேன் நம்ம கொடியை பார்த்தவங்க விருது வந்து இந்த பக்கம் திரும்ப எந்த விதத்துல நீங்க எட்டு இல்ல எண்பது கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி இங்க இருக்கிறது ஒரு ஒரு அன்பான ஒரு கூட்டத்தை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது எப்பயுமே எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்து தலைவர் தளபதி தான்